om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த பழனி murugan அவ்வளவு சுலபமா அவ்வளவு சாதாரணமா யாரை தேடி போயும் குறி சொல்றது கிடையாது. ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ என்னையே நம்பி வாழ்வதால் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கணுன்ற முடிவோட தான் உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வதற்காகவும் நீ எதிர்பார்த்த விஷயங்களை நடத்தி கொடுப்பேன்னு உனக்கு நம்பிக்கை தரும் விதத்திலும் தான் உனக்கு குறி சொல்றதுக்காக பழனியிலிருந்து உன்னை தேடி வந்தேன். நீ என் கோவிலுக்கு வந்து என் முகத்தை பார்த்து என் தரிசனம் பெறும்போது எப்படி உன் உள்ளம் குளிர்ந்து போகுதோ அப்படிதான் உன் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் மனசு குளிர்ந்து போகிற அளவுக்கு உன்னுடைய பிரார்த்தனையை நல்ல விதமாக நான் நிறைவேற்றி தரப்போறேன். நீ இப்போது உனக்கான முயற்சிகளை மட்டும் முழு மகிழ்ச்சியோட செஞ்சா போதும். அடுத்தடுத்து எல்லாமே நல்லபடியாக நடந்திடுமேன் செல்வமே. சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டங்களை மட்டுமே பார்த்து வளர்ந்த நீ இப்போது நல்ல நிலைமைக்கு வரப்போற. இப்போதுதான் இன்னும் நீ மன தைரியத்தோடும் பலத்தோடும் இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கோ. என்ன வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் துவண்டு போகாம சோர்ந்து போகாம உனக்கு துணையாக நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட நீ வாழ தயாராகு. உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை இந்த murugan ஓய்வு எடுக்க மாட்டேனேன் செல்வமே. இப்போ நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க எல்லா துயரங்கள்ல இருந்தும் கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்தும் உனக்கு விடுதலை கொடுக்க போறேன். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வரப்போகுது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு நீ முழுசா என்னை நம்பலாம். இத்தனை நாட்களாக உனக்கு நடக்காம போன விஷயங்களும் தள்ளி போன விஷயங்களும் தாமதமான விஷயங்களும் இனி வேகமாக நடக்க தொடங்கும். தேவையில்லாம நீ ஏன் அதையும் இதையும் யோசிச்சு எதுவுமே சரியா நடக்கலைன்னு தப்பா நினச்சிக்கிட்டு உன்னை கஷ்டப்படுத்திக்காத. சரியான நேரமும் காலமும் உன் நேர்மறை எண்ணமும் ஒன்று சேர்ந்துதான் இந்த பிரபஞ்சத்துல இருந்து உனக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுத்தரப்போகுது. உன் செயல்களில் தெளிவும் உன்னுடைய குறிக்கோளை நோக்கி உயர்வான எண்ணத்தோட நம்பிக்கையோட நல்லதே நடக்கும்னு நீ முழுசா நம்பும்போது இந்த முருகப்பெருமான் நீ நினைச்சதை நினைச்சது போலவே நடத்தி முடிச்சிடுவேன் என் செல்வமே. அசிங்கப்படுத்திட்டாங்க, உன்னை கேவலப்படுத்தினாங்க, மட்டம் தட்டி பேசிட்டாங்கன்னு மற்றவங்க செயல்களை நினச்சி நினச்சி நீ வருத்தப்படுறியே. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? எப்பவுமே அழகான உன்னைதானே அசிங்கப்படுத்த முடியும். அசிங்கமாக இருப்பதை ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, தொடவும் மாட்டாங்க, நெருங்கவும் மாட்டாங்க. நீ அழகா இருக்கிறதுனால தான், உன் வாழ்க்கையை சிறப்பாய் வாழ்வதால் தான் யாராவது உன்னை அசிங்கப்படுத்திக்கிட்டும் கேலி கிண்டல் செஞ்சுக்கிட்டும் உன்னை மட்டம் தட்டி விமர்சிச்சுக்கிட்டும் இருக்காங்க. உன்னை பற்றி பேசவே தகுதி இல்லாத, ஆனால் உன்னை பற்றி மட்டம் தட்டி பேசுகிற அந்த மனிதர்களை பற்றி நீ நினைக்கக்கூட அவர்களுக்கு தகுதி இல்லை. அவர்களை பற்றி எண்ணமே உனக்கு வேண்டாம் என் செல்வமே.
அதே போல நீயும் இருந்துக்கோ. நீ எப்படி உன்னை பற்றி அடுத்தவங்க விமர்சிக்கிறதை விரும்புவதில்லையோ அதே போல நீ யாரை பற்றியும் விமர்சிக்கவோ குறை சொல்லவோ வேணாம். ஏன்னா மற்றவங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு முன்பாக அந்த இடத்துல நீ இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்ப, நீ சரியா நடந்துக்கிட்டு இருப்பியான்னு ஒரு முறை யோசிச்சு பாரு. அப்படி நீ யோசிக்க ஆரம்பிச்சிட்டீன்னா உன் மனசு ஒருபோதும் அடுத்தவர்களை பற்றி விமர்சனம் செய்ய தயாராக இருக்காது என் செல்வமே. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே தப்பும் தவறும் குறையும் குற்றமும் செய்பவர்கள்தான். அதனால தான் யாரையும் குறை சொல்லாதன்னு சொல்கிறேன். சாப்பாட்டுக்கே கஷ்டம், வறுமை, வாழ்க்கையில் ஒன்றுமே சரியாக நடக்கலைன்னு அது இதுன்னு எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி வாழ்ந்து வந்த உன் வாழ்க்கையில் இப்போது இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் காற்று போல தூசியாக மறைய செய்தேன். இந்த உலகத்தில் நீ எப்போது தனித்து விடப்பட்டாலும் இந்த murugan உனக்கு துணையா இருப்பார்னு நீ நம்பு. அடுத்தவங்களை பற்றி ஒரு துளி கூட சிந்திச்சு பார்க்காம ரொம்ப சுயநலத்தோட வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் நீ எல்லார் மீதும் அன்பா பாசமாக இருக்கிறதுனால எல்லாரும் உன்னை சுலபமாக ஏமாற்றி கஷ்டப்படுத்தவும் செய்கிறாங்க. உயிராக வச்சிருந்த உன்னையவே நடித்து நம்ப வச்சு சீரழித்து கெடுக்கக்கூடிய எண்ணம் கொண்ட அளவுக்கு இந்த உலகத்தில் சுயநலமான சொந்தக்காரவங்க நிறைய பேர் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு கவனமாக இருந்துவிடு என் செல்வமே. எல்லாரையும் நம்புனீனா அப்புறம் ஆபத்து உன் கூடவே பல வர ஆரம்பிச்சிரும். இனிமேலாவது யாரை எந்த இடத்துல வைக்கணும், யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாதுங்கிறதுல நீ தெளிவாக இருக்கணும். நீ வெற்றி பெறணும், வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக தான் இந்த murugan உன் கூடவே இருக்கேன். என்னுடைய அருளால் நிச்சயமாக நீ வெற்றி அடைவாய். என் மேலே நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் இருளை போக்கி ஒளியாக நானே இருக்க போகிறேன். இனி எந்த சிக்கலும் பிரச்சனையும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் உனக்கு வழிகாட்டியாக இருந்து அருள் செய்ய போகிறேன் என் செல்வமே. இப்போது நடக்கிறது எல்லாமே உன் நன்மைக்காக தான் நீ புரிஞ்சுக்கிட்டினா உன்னுடைய இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தெரியும். ஏன்னா நீ கண்ணால் பார்க்கறதும் காதால் கேட்கறதும் பொய்ன்னு நீ கேள்விப்பட்டிருப்பதானே. இப்போது நீ எது கெட்டதுன்னு நினைக்கிறியோ, எது தப்புன்னு நினைக்கிறியோ, எது மாயைன்னு நினைக்கிறியோ அது எல்லாமே மாயைகள் தான். நீ கெட்டது நினச்சதையே உனக்கான நல்லதாக உனக்கு சாதகமாக நான் ஆக்க தான் போகிறேன். நீ சோர்ந்து போகாம மனசை அமைதியாக வச்சுக்கோ. இந்த murugan மீது நீ கொண்ட பக்தியின் மூலமாக உன் வாழ்வில் இருக்கும் இருளெல்லாம் விலகி போகும். எப்போ பார்த்தாலும் நீ சில குழப்பங்களோடையே சுற்றிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை வாழ்ந்து என்ன செய்ய போற?
குழப்பத்திலேயே உன் மனசு இருந்ததுன்னா உன் மனசு தடுமாறும் செயல்களை தவறாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கும். முதல்ல மனசுல அமைதியை கொண்டு வந்து நிதானமாக நீ யோசித்து வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் அதன் மூலமாக உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். கொஞ்சம் விழிப்புணர்வோடையும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டும் நீ எந்த முயற்சியை செஞ்சாலும் அது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுத்துடும். கூடிய சீக்கிரமே நீ நம்ப முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில பேரதிர்ஷ்டத்தை நான் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம உனக்கு இருந்த பிரச்சனைகள்ல இருந்து எந்த பாதிப்பும் இல்லாமலேயே நான் உன்னை காப்பாற்ற போறேன். இது எல்லாத்தையுமே உனக்கு குறியாக சொல்லி நீ அமைதியாக இருன்னு சொல்லி உன்னை ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் கொடுத்து தைரியம் கொடுத்து ஊக்கப்படுத்துவதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண நெருக்கடியும் பண கஷ்டமும் எல்லாமே நீங்கி செல்வச் செழிப்போடு நீ வாழ போற. பண வரவு அதிகரிக்கும். நிச்சயமா நீ நிம்மதியாக இருக்கலாம். நீ நினைச்ச இடத்துக்கு பயணத்துப்பட்டு உன் மனசுலையும் சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி உன் வாழ்க்கையை வழி நடத்த இந்த murugan வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ என்ன நினைக்கிறியோ அதையே சரியா செஞ்சுட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. நடக்கக்கூடியது அனைத்தையும் உன் நன்மைக்காக நடக்கும்படியாக இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இனி எல்லாமே உனக்கான நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கை ஒரு புரியாத புதிர் போல உனக்கு இருந்தாலும் எல்லாத்தையும் காரணத்தோடு நடத்திக்கிட்டு இருக்க இந்த முருகப்பெருமான் எனக்கு தெரியும். நான் தீராம உன் வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்கேன் நீ நினைக்கிறியா? நீ கேட்கும்போது சில விஷயங்களை கொடுக்காம உன்னை கஷ்டப்படுத்தி உன்னை துன்பப்படுத்துறேன்னு நினைக்கிறியா? நான் விளையாடவில்லை என் செல்வமே. சில நேரங்களில் உனக்கு சோதனைகளை கொடுக்கும்போது அது உன்னை கஷ்டப்படுத்தும் போது நீ அப்படி தப்பா நினைக்கிற. ஆனா நீ நினைச்சது நடந்தாலும் நடக்காம போனாலும் மனசை எப்போதுமே சமநிலையில வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில சில நேரங்களில் சுமைகளும் கஷ்டங்களும் அதிகரிக்கும் போது என் கரங்களால் நான் உன்னை சுமந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்றத நீ மறந்துட வேணாம். நான் ஒருபோதும் உன்னை கீழே விழுக விட்டுட மாட்டேன் என் செல்வமே. முடியாததை முடிச்சு காட்டி அதிசயங்கள் பல புரியும் murugan உன் கூடவே உன் வாழ்க்கையிலே இருக்கேங்கிறத மட்டும் நீ மறந்துட வேணாம். உன்னை போல ஒருத்தனை இந்த உலகத்துல பார்க்கறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஏன்னா அந்த அளவுக்கு திறமையும் பேரும் புகழும் பெருமையும் பெறக்கூடிய ஆளாக நீ இருக்க. அப்படி இருக்கும்போது உன்னுடைய அருமை பெருமை திறமையை புரிஞ்சுக்காம நீயே இன்னொருத்தரை பார்த்து அதை போல வாழணும்னு நினைக்கிற.
நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையில எந்த குறையும் கிடையாது. உன்னை விட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிற இந்த பூமியில உன் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக தான் இருக்கு. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையில யார் உன்னை நல்லவன் சொன்னாலும் கெட்டவன்னு சொன்னாலும் உன்னை குறை சொன்னாலும் பாராட்டினாலும் என்ன செஞ்சாலும் நீ எதையுமே கண்டு கொள்ள வேண்டாம். உனக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நீ பாட்டுக்கு நிம்மதியாக இருந்துட்டு போ. உனக்கு இருக்கிற கடன்களையும் உனக்கு இருக்கிற கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் நினச்சி நீ கவலைப்படவே அவசியமில்லை. தக்க சமயத்தில் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். இனி எந்த கடனும் உனக்கு வராமலும் நான் பாதுகாப்பேன். உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன் என் செல்வமே. நீ நினைச்ச காரியமெல்லாம் நிச்சயம் நல்லபடியாக நடக்க போகுது. கண்குளிர இந்த பழனி முருகனின் தரிசனத்தை பார்க்க நீ வரும்படி நான் செய்ய தான் போறேன். இப்போதைக்கு உன் கர்ம வினைகளை ஏற்றுக்கிட்டு அமைதியாக இரு. எதையுமே விலக்கி செல்ல முயற்சிக்காதே. கர்மா ஒருபோதும் யாரையும் கஷ்டப்படுத்தாம விட்டுறாது. உன் வாழ்க்கையிலையும் எது நடத்தணுமோ அதை கர்மாக்கள் தான் நடத்திக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த கர்ம வினைகளிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை நான் செய்வேன் என் செல்வமே. போலியா சிரிச்சு நீ பொய்யா நடிச்சு யாருக்கிட்டையும் நல்லவன்ற பேர் எடுக்க வேணாம். நீ எப்போதும் போல உண்மையா யதார்த்தமா எப்போதும் போல எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்கிட்டாலே இந்த முருகன் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும்.